அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மீனராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சியும் பிரச்சனைகளும் கலந்ததாக இருக்குது. வார தொடக்கத்தில் உங்களுடைய வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பாக இருந்த தடைகள் நீங்கும். இருப்பினும் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களின் அலட்சியத்தால் விலை மதிப்பற்ற பொருட்களை இழக்க வாய்ப்பு இருக்கு. பணியிடத்தில் எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும். உங்களுடைய வேலைகளை நீங்கள் கவனமாக செய்து முடிக்கவும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். காதல் விஷயத்தில் உங்கள் துணையிடத்தில் புரிதல்கள் சிறப்பாக இருக்கு. வாரத்தின் பிற்பகுதியில் எல்லா விஷயத்திலுமே நீங்கள் கவனமாக செயல்படுவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது. முருகனுக்குரிய மந்திரங்களை உச்சரிப்பதும் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு தினமும் சொல்வதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார வசதி உங்களுக்கு சுமாராக தான் இருக்குது. செலவுகள் கட்டுக்குள் அடங்கி இருக்கும். உறவினர்களுடன் பேசும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குடும்ப தொடர்பான எந்த ஒரு முடிவையும் நீங்கள் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. சிலருக்கு வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். அலுவலகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சலுகை இப்பொழுது கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு உள்ளதால் தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரிடும். வியாபாரத்தில் விற்பனை நல்லபடியாக இருப்பதுடன் எதிர்பார்த்ததை விடவும் உங்களுக்கு லாபம் கூடுதலாக இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப நிர்வாகத்தில் சிறிது சிரமங்கள் ஏற்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஒன்பது பன்னிரெண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா நான்கு ஆறு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் உங்களுடைய ராசியில ஒன்பது பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. ஒட்டி உறவாடிய உறவினர்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் தூரம் வரை தள்ளி போகக்கூடிய நிலை உண்டாகலாம். நீங்கள் செய்யும் தொழிலில் எதிர்பார்த்த ஒரு திருப்பம் ஏற்படலாம். உழுவுகின்ற நிலவும் உங்களுடைய சக்தியால் உற்சாகம் அடைய பிரிந்து போன உறவுகள் ஒன்று சேர்வாங்க அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. வரவுக்கு மேல் செலவு வந்தாலும் அதை சமாளிக்கும் திறன் உங்களுக்கு உண்டு. கடன் வாங்குவீங்க, ஆனால் அதை வீட்டுக்கு தேவையாக பயன்படுத்துவீங்க. நெருப்பு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக வேலை பார்க்க வேண்டும். சின்ன சின்ன விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது நல்லது. புதன் ஒன்பதாவது வீட்டில் இருக்காரு. நகைகள் பணம் ஆகியவற்றை வீட்டில் வைத்துவிட்டு வெளியூர் பயணம் செல்லாதிருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். திருட்டு திருட்டு போகக்கூடிய நிலை உண்டாகலாம். பணத்தை இழந்த பிறகு பரிதவித்தால் ஆகப்போவது ஒன்றும் இல்லை.
அது மட்டும் இல்லாமல் கவனமாக இருப்பது நல்லது. உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள், ஆனால் வாக்கு கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீங்க. வியாபாரத்தில் சிக்கலான பிரச்சனைகளை தீர்த்து வெற்றி காண்பீங்க. குரு மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. எடுத்த காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் உருவாகும். வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருக்காரு. எதிர்பார்த்த இடத்துல இருந்து தனவரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இரும்பு, செங்கல், நிலம் வாங்கி விற்பது போன்ற தொழிலில் அமோக லாபம் பெறுவீங்க. ராகு ராசியில் அமர்ந்திருக்காரு. பிள்ளைகளின் நலனுக்காக கடுமையாக நீங்க பாடுபடுவீங்க. கேது ஏழாம் இடத்துல இருக்காரு. மனைவியை புரிந்து கொள்ளாமல் நடப்பதனால் மன நிம்மதியை நீங்க இழப்பீங்க. கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மீனராசியில சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சியும் பிரச்சனையும் கலந்த ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. வார தொடக்கத்துல உங்கள் வேலை மற்றும் வியாபார தொடர்பாக இருந்த தடைகள் நீங்கும். இருப்பினும் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களின் அலட்சியத்தால் விலை மதிப்பற்ற பொருட்களை இழக்க வாய்ப்பு இருக்கு. பணியிடத்துல எதிரிகள் விஷயத்துல கவனம் தேவை. உங்களுடைய வேலைகளை கவனமாக செய்து முடிக்கும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். காதல் விஷயத்துல உங்க துணையிடத்துல நீங்கள் புரிதல் சிறப்பாக இருக்கு. வாரத்தின் பிற்பகுதியில எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்க வேணும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா பதினைந்து. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா வெள்ளை. அது மட்டும் இல்லாமல் மீனராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு இனிய ஒரு வாரம். புண்ணிய திருத்தல யாத்திரைகளில் செல்வதால் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் ஏற்படும். சீரான பொருளாதார உயர்வினால் எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். குடும்பத்தாரும் அவர்கள் ஆசைகள் விருப்பங்கள் நிறைவேற்றுவதால் நீங்கள் குதூகூலமாக இருக்கலாம். அனுபவபூர்வமான அறிவு திறன் கூடும். பூமி, வீடு ஆகிய லாபம் ஏற்படலாம். சுக சௌகரியங்கள் அதிகரிக்கும். சுப செய்திகளால் மனம் மகிழும். வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் தன லாபம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பண வரவு அதிகரிப்பது போல செலவுகளும் கூடும். ஆழ்ந்த மனக்கவலைகள் அன்பு மனைவியின் அரவணைப்பால் குறையும். குழந்தைகளின் சேட்டை செயல்பாடு கண்டு உங்கள் முகத்துல புன்னகையும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். வியாபார விரிவாக்கத்துல உங்களுக்கு லாபம் கிடைக்கலாம். லாபம் சிறப்பானதாக இருக்கு. நேர்மையும் கடின உழைப்பும் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை அளிக்கும். போதுமான தனவரவு உங்களுக்கு இருக்கு. குடும்ப உறவினர்களின் ஒத்துழைப்பால் உங்களுடைய குடும்ப முன்னேற்றம் சாத்தியப்படும். அன்புமிக்க பெண்களால் உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். அது மட்டும் இல்லாமல் நவீன காலத்துக்கு ஏற்றபடி புது புது பொருட்களை நீங்கள் அறிமுகப்படுத்தி உங்களுடைய வியாபாரத்தில் ஏற்றம் காண்பிப்பீங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படலாம். உங்கள் எதிரிகளிடமிருந்து விலகி இருப்பது நல்லது. உங்களது நற்குணங்கள் அற அனைவரின் பாராட்டையும் பெறக்கூடியதாக இருக்கு.
மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகலாம். வீண் செலவுகளை குறைத்து பணத்தை சேமித்து வைப்பது நல்லது. வியாபாரத்துல போட்டிகளை சமாளிக்க கடுமையாக உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைக்கும். நல்லவர்களுடனான தொடர்பால் மனம் உயர்ந்து எண்ணங்கள் கொண்டதாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு வீண் விரயம் ஏற்படலாம். மனைவியின் பணிவிடை மகிழ்ச்சி தரும் வகையில் இருக்கு. பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு, அதன் காரணமாக குடும்ப முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ராசியில் ராகு, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன், லாபஸ்தானத்தில் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் சனி என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் மனம் மகிழ்ச்சி உண்டான சம்பவங்கள் நடக்கலாம். ஆடை ஆபரணங்கள் பொருட்கள் வாங்கக்கூடிய எண்ணம் தோன்றும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ளும் சூழ்நிலை ஏற்படலாம். பண வரத்து கூடும், மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நீண்ட தூர தகவல் நல்ல தகவலாக வரும். முயற்சிகளில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபார தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் திறமையாக செயல்பட்டு உத்தியோகர்களின் பாராட்டு கிடைக்க பெறுவீங்க. பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக முடிக்கும் ஆற்றல் வரும். சக ஊழியர்கள் மூலம் நீங்கள் எடுத்த காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இதமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளின் முன்னேற்றத்தில் ஆர்வம் காட்டுவீங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகும். தந்தையின் உடல்நலனை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு முயற்சிகள் சாதகமான பலன்களை பெறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில செலவினங்கள் கூடும். அரசியல்வாதிகளுக்கு தொல்லைகளுக்கும் பிரிவினையும் நீங்கி ஒற்றுமையும் உயர்வும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு திறமையாக எதையும் செய்து பாராட்டு பெறுவாங்க. கல்வியில முன்னேற்றத்திற்காக எடுக்கப்படும் முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பரிகாரமாக வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.